Hi friends, அனைவருக்கும் வணக்கம். வாங்க இப்போ தேங்காய் திரட்டு பால் செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தேங்காய், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், பச்சரிசி வறுத்து வச்சுருக்கிறேன், தேங்காய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறேன், கருப்பட்டி பாகு எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இந்த தேங்காய், பச்சரிசி, பாசிப்பயிறு இந்த மூணுத்தையும் ஒரு சிட்டிகை ஏலக்காய் மூணுத்தையும் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சு இதை கொட்டிக்கலாம். நம்ம நெய் முந்திரி திராட்சை ஏலச்சா அந்த தாளித்த நெய் இருக்குது. தீயை கம்மியிலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த இந்த தேங்காய், துவரம்பருப்பு எல்லாத்தையும் நம்ம இந்த இதில் கொட்டிக்கலாம். வெல்லத்தை இதுலேயும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அப்படி அரைக்க வேண்டாம். வெல்லத்தில் நம்ம கல் மண் இருக்கும். அதனால தான் நம்ம இப்படி தனியாக அரைச்சிட்டு பாகை எடுத்து ஊற்றிக்கிறது. ஏற்கனவே பாகு வடிகட்டி நல்லா எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை கொட்டிக்கிறேன். இது நல்லா ஒட்டுக்கா ஒரு கிளறு கிளறி விடுவோம். நல்லாயிருக்கும். வெல்லம் போட்டு செய்கிறது அது ஒரு டேஸ்ட்டு. இது கருப்பட்டி போட்டிருக்கிறேன். கைவிடாமல் கிளறுங்க. இப்போ நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா கைவிடாமல் கிளறுங்க. நல்லாயிருக்கும் இது டேஸ்ட்டாக. தேங்காய் அந்த கோயிலுக்கெல்லாம் தேங்காய் உடைக்கிறீங்களா? அப்போ தேங்காய் நிறையா மிஞ்சும். அப்போ என்னடா செய்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம டக்குன்னு எல்லாத்தையும் திருவி பால் எடுத்து, பால் எடுக்க வேணாம், அது துருவி இந்த மாதிரி நம்ம தேங்காய் திரட்டு பாலாட்டம் செஞ்சு சாப்பிட்லாம். இது நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி எந்த ஷேப்பில் வேணுமோ அப்படியும் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம முந்திரி, தேங்காய், திராட்சை எல்லாத்தையும் வறுத்து வச்சுருக்கோம். இப்போ கொட்டிக்கலாம். சூப்பரான சுவையான தேங்காய் திரட்டுப்பால் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் அடுத்தடுத்து பார்க்க முடியும். பாய்.
Like, share and subscribe.